சாரி ஏகப்பட்ட பாதிப்புகளோடு இங்கே வந்து பேசினார். என் வாழ்க்கை எப்படி ஆகிப்போச்சுன்னா எதாக இருந்தாலும் கை கட்டி நின்றுவேன் பேசாமன்ட்டார். வாழ்க்கையினுடைய சக்சஸ் அதுதான். அழகாக பேசினார். இந்த மதிநுட்பம் கணவனுக்கு தான் உண்டு. அருமையாக பேசினார். நிறைவாக மனைவியே என்ற அணியை நிறைவு செய்ய இந்திரா ஜெயச்சந்திரன்.
உலகெங்கும் இருக்கக்கூடிய கலைஞர் தொலைக்காட்சி நேயர்களுக்கு தீப ஒளி திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நடுவர் அவர்களே, மகிழ்ச்சியா இருக்கணும், அதே நேரத்துல மதி நுட்பத்தோடு இருக்கணும். மருத்துவர் ஐயாவுக்கு பதில் சொல்லிக்கிறேன். அங்க இருந்து சொல்வார், மூன்று முழம் மல்லிகைப்பூவை வாங்கி கொடுத்தால் எல்லாம் சரி. அவங்க மதி நுட்பம் மூணு முழம் மல்லிகைப்பூக்குள்ளதான் இருக்கு. எப்படி குடும்பம் மகிழ்ச்சியா ஓடும்? அதுவும் திருமணத்துக்கு போகும்போது எந்த சேலையை கட்ட, இதை கட்டவா அதை கட்டவா அதை கட்டவான்னு குழம்புறாங்களாம். மனைவிக்கு முடிவெடுக்க தெரியலையாம். அவர் அப்புறம் ஒரு சேலையை கொடுத்து இது உனக்கு சூப்பரா இருக்கும்பான்னு சொன்னோடனே அவங்க கட்டிக்கிட்டாங்களாம். ஆனா அவங்க மைண்ட் வாய்ஸ் உங்களுக்கு கேட்டிருக்குமா? இதையே கட்டியிருக்கோம், இதை கட்ட மாட்டோமான்னு கட்டிட்டு வந்திருப்பாங்க. உலகத்துல தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீதம் இப்படித்தான், இதையே கட்டியிருக்கோம் இதை கட்ட மாட்டோமான்னு. உங்களுடைய மதி நுட்பம் என்பது மல்லிகைப்பூ வாங்கி தர்றதையும் நாங்க என்ன லூசுனா நினைச்சீங்க நீங்க?